பெரியவர்களே, சகோதரர்களே, தாய்மார்களே, அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும். நாம் உறுதி எடுத்துக் கொள்ள வேண்டும். இந்த உலகத்திலே வாழுகிற கொஞ்ச காலம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி வாழ்ந்தார்களோ, எப்படி வாழச் சொன்னார்களோ, நான் என்னுடைய ஆசைக்கு அடிமை அல்ல, நான் என்னுடைய பணத்துக்கு அடிமை அல்ல, நான் என்னுடைய காசுக்கு அடிமை அல்ல, நான் என்னுடைய சொத்து சுகத்துக்கு அடிமை அல்ல, நான் என்னுடைய கடைக்கு அடிமை அல்ல, நான் என்னுடைய வியாபாரத்துக்கு அடிமை இல்லை, நான் என்னுடைய சேலைக்கு அடிமை இல்லை, நான் என்னுடைய காஞ்சிபுரம் பட்டுக்கு அடிமை இல்லை, நான் நகை நட்டுக்கு அடிமை இல்லை, நான் எந்த துணிக்கோ நகைக்கோ பணத்துக்கோ வீட்டுக்கோ சொத்துக்கோ எதற்கும் அடிமை இல்லை. நான் அல்லாஹ்வுடைய அடிமை. தாய்மார்களை உறுதி எடுத்துக் கொள்ளுங்கள், நான் அல்லாஹ்வுடைய அடிமை. எனவே இந்த உலகத்திலே வாழுகிற காலம் எல்லாம் அல்லாஹ் சொன்னபடி வாழுவேனே தவிர என்னுடைய மனம் என்ன சொல்லுகிறதோ, அல்லது என்னுடைய மக்கள் என்ன சொல்லுகிறார்களோ, அல்லது என்னுடைய வீட்டார் என்ன சொல்லுகிறார்களோ, அல்லது என்னுடைய ஊரார் என்ன சொல்லுகிறார்களோ, அல்லது இந்த உலகம் எப்படி விரும்புகிறதோ அப்படியெல்லாம் நான் நடக்க மாட்டேன். நான் நடப்பேன் அல்லாஹ் சொன்னபடி. ஏனென்றால் நான் அல்லாஹ்வுடைய அடிமை. சொன்னார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், தாயிஸ் அப்துல் தீனாரி வத்திரஹம், தாயிஸ் அப்துல் ஹபீசா, தாயிஸ வந்தகஸ வைதா ஷீக ஃபலன் துகிஷ. ஆ, பணத்துக்கு அடிமையானவர்கள் அழிந்து போனார்கள், காசுக்கு அடிமையானவர்கள் அழிந்து போனார்கள், நகை நட்டுக்கு அடிமையான, இதெல்லாம் இதில் இருக்கிறது. இனி தங்களுடைய உடைக்கு அடிமையானவர்கள் அழிந்து போனார்கள். தாயிஸ வந்தகஸ, அவர்கள் அழிந்தார்கள், முடிந்தார்கள். வைதா ஷீக ஃபலன் துகிஷ, அவர்கள் அதிலே சிக்கினால் பிறகு திரும்ப மாட்டார்கள். எனவே பயந்து வாழுங்கள், இந்த உலகத்தினுடைய பொருள்களுக்கு அடிமையாகாதீர்கள். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகிறான், மனித்தகத இலாஹு ஹவா, யார் தன்னுடைய மனோ இச்சையை தன்னுடைய அல்லாஹ்வாக ஆக்கிக் கொண்டார்கள். உலகத்திலே நிறைய பேர் இப்படி வாழுகிறார்கள், வாழுகிறோம். நம்முடைய மனோ இச்சை தான் நம்முடைய அல்லாஹ். மனம் என்ன சொல்லுகிறதோ அப்படி சம்பாதிப்போம், மனம் என்ன சொல்லுகிறதோ அப்படி வாழுவோம், மனம் எப்படி சொல்லுகிறதோ அப்படி செலவு செய்வோம், மனம் என்ன சொல்லுகிறதோ அப்படி பார்ப்போம், மனம் என்ன சொல்லுகிறதோ அப்படி கேட்போம். மனம் எதற்கெல்லாம் ஆசைப்படுகிறதோ அதையெல்லாம் செய்வோம். என்றால் நாம் அல்லாஹ்வுடைய அடிமை இல்லை, நம்முடைய மனோ இச்சைக்கு நாம் அடிமை. இதையெல்லாம் விட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையை ஒட்டி நடக்க வேண்டும், அவர்களுடைய வாழ்க்கையை அனுசரித்து நடக்க வேண்டும், அவர்களுடைய வாழ்க்கையை பின்பற்றி நடக்க வேண்டும். சொல்ல போனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும்தான் அல்லாஹ்விற்கு பிரியமானவர்கள். அவர்களுடனே யாரெல்லாம் ஒத்திருப்பார்களோ, அவர்களை போன்று யாரெல்லாம் இருப்பார்களோ, நம்முடைய எல்லா காரியத்திலும் அவர்களை அல்லாஹ் விரும்புகிறான். அதே போல நாம் எல்லாம் செய்வார்கள். எந்த விஷயத்திலே சகோதரர்களே? நாம் எல்லாம் திறமசாலி துனியா விஷயத்திலே, துனியாவுடைய விஷயத்தை நாம் எல்லாம் திறமசாலி. ஆகிரத்துடைய விஷயத்துல அப்புறாணி. தொழுகை தெரியுமா? நான் யாரையும் குறை சொல்றதாக நினைக்க கூடாது. அந்த அஞ்சு வயசுல, நாலு வயசுல, ஆறு வயசுல எப்படி தொழுதமோ அப்படியே இன்னைக்கு தொழுகிறோம்.
சூரே ஃபாத்திஹா அன்னைக்கு எப்படி ஓதுறோமோ அன்னைக்கு அப்படித்தான் இப்போ ஓதுறோம். எங்கேயாவது உட்கார்ந்து என்னுடைய சூரே ஃபாத்திஹா தெரியும் இருக்கா? அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஹா எப்படி சொல்லணும், தால் எப்படி சொல்லணும், ரப் எப்படி சொல்லணும், ரேய்க்கு ஜபர் இருந்தா எப்படி சொல்லணும், ரேய்க்கு ஜேர் இருந்தா எப்படி சொல்லணும், லில்லாஹி லாமுக்கு ஜபர் இருந்தா எப்படி சொல்லணும், லாமுக்கு ஜேர் இருந்தா எப்படி சொல்லணும், வலத்தாதீன் லாத் எப்படி சொல்லணும், ஷத் எப்படி சொல்லணும், எவ்வளவு நீட்டணும், உட்கார்ந்து படிச்சவங்க எத்தனை பேர் சகோதரர்களே? உலகத்தில் இருக்கிற அத்தனை விஷயங்களையும் இவர் படிக்கிறார், கேட்கிறார், தெரிகிறார். நான் எப்பவும் பார்க்கறது மட்டும் ரசிக்கிறது மட்டும் ஒரு பேப்பர் கையில கிடைச்சிட்டா சில சமயத்துல அவர் படிக்கிறார் படிக்கிறார் படிக்கிறார், மூளை முடுக்கு சந்து பொந்து ஒரு விஷயம் பாக்கி விடுறதில்லை. இனி ஒரு பேப்பர் நாலு பேர் இருந்தா ஒருத்தர் மேல படிப்பார், ஒருத்தர் கீழே படிப்பார், ரெண்டு பேர் அடியில இருந்து படிக்கிறார். பேப்பரை படிப்பதிலே இவரோ ஆர்வம், குரானை படிப்பதிலேயோ, ஏ குரானை விளங்குவதிலே. அது அரபி தெரிஞ்சவங்க விளங்கணும், அரபி தெரிஞ்சவங்களும் விளங்கணும்னு நினைச்சா தான் விளங்க முடியும். வெறும் அரபி தெரிகிறதால விளங்க முடிகிறது இல்லை. துனியாவுடைய விஷயத்தை மகா மகா கெட்டிக்காரர்கள். யாரையும் நான் குறை சொல்றதாக நினைக்க கூடாது. எனக்கு குறை சொல்ற தகுதியும் இல்லை, சொல்ல போனா எனக்கு பேசுற தகுதியும் இல்லை. ஆனாலும் கேட்டு வைத்திருப்பதை உங்களிடத்தில் ஒப்பிக்கிறேன் என்று சொல்லிவிட்டேன். தவறு இருந்தால் பொறுத்துக் கொள்ளுங்கள், திருத்திக் கொடுங்கள்.